சொல்லுவான், ஆண்டவரே நான் நிர்மூலமாகாதிருக்கிறது உடைய சுத்த கிருபை. எனக்கு தெரியும், நான் நிர்மூலமாக இருந்தால் எப்பவோ நிர்மூலமாயிருப்பேன். ஹல்லேலூயா. நிர்மூலமாகிறதுக்கு நாம் செத்து போகணும்னு அவசியம் கிடையாது. செத்து போனால் தான் நிர்மூலமாயிட்டோன்றது கிடையாது. உயிரோடு வாழும்போதே நடைப்பிணமாக வாழ முடியும், ஒன்றும் இல்லாதவர்களாக. That means பொருளாதாரம் மட்டும் இல்லை, சமாதானம் இல்லாதவர்களாக, நிம்மதி இல்லாதவர்களாக, அலைக்கழிக்கப்படுகிறவர்களாக, எதிலையும் போதும் என்றுதான மனது இல்லாதவர்களாக, இதெல்லாம் அந்த சமாதானம், சந்தோஷம், போதும் என்கின்றதான மனம், இவைகளெல்லாம் தேவன் அருளுகிற மகா பெரிய ஆசீர்வாதம். இந்த உலகம் தரக்கூடாத சமாதானம் என்று வேதம் சொல்லுகிறது. The peace, இந்த உலக சமாதானம் இந்த உலகத்தினால் கிடைக்கவே கிடைக்காது. அந்த சமாதானத்தை அவர் உனக்கு தருகிறார். ஹல்லேலூயா. ஆசீர்வாதம்லாம் என்னங்க? பணம், பொருளா, வீடு, ஆஸ்தியா? கிடையாது. அவெல்லாம் கோடிக்கணக்கு லட்சக்கணக்கான கோடிகள்ல வச்சிருக்கிறவன் நிம்மதியே வாழ இல்லாம சாகிறான். எத்தனையோ சொத்து வைத்திருக்கிறவன் தற்கொலை பண்ணி கொள்ளுகிறான். ஏன் தெரியுமா? வாழ்க்கையில நிம்மதி இல்லை, வாழ்க்கையில சமாதானம் இல்லை. ஆண்டவர் நமக்கு பெற்று கொடுத்தது என்ன தெரியுமா? மிகப்பெரிய விடுதலை. அந்த அந்த கொடூரமான காரியத்தில் இருந்து தான் நமக்கு விடுதலை வாங்கி கொடுத்தார். ஹல்லேலூயா. சமாதான குறைவில் இருந்த நம்மை, சமாத குறைவில் இல்லை, சமாதானமே இல்லாத நம்மை, சமாதானம் இல்லைன்னா என்ன ஆகும் நினைச்சு பாருங்க. எல்லா பக்கமும் நமக்கு நிம்மதியே இருக்காது. சோர்வு, வெறுப்பு, மன அழுத்தம், நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு. அதுல இருந்து தான் விடுதலை. அந்த விடுதலை என்ன விடுதலை? உனக்கு நிறைவான சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி. எதுவுமே இல்லைன்னா ஒருத்தன் இதுல வாழ்ந்துருவாங்க. ஹல்லேலூயா. ஒருத்தன் சந்தோஷமா இருந்தா நல்ல உடம்பு போட்டீங்கன்னா மனசுல நல்ல ஒரு கவலை இல்லையேன்னு கேட்குறான். சமாதானம் சந்தோஷம் என்ன சாப்பாடா உடம்பு ஏறுறதுக்கு? புத்திங்களா? வேதம் சொல்லுகிறது, நீ இது சாப்பிட்டு தான் வாழணும்னு இல்லை. தேவனுடைய ஆசீர்வாதம், சந்தோஷம், சமாதானம், அவர் கொடுக்கிறதான சகல ஆசீர்வாதத்தினால் நீ வாழ்வே. ஹல்லேலூயா. சொல்லுங்க, ஆண்டவரே நான் நிர்மூலமாகாமல் இன்றைக்கும் என் வாழ்விலே பெரிய மாற்றம் வரும் என்று எதிர்பார்த்திருக்கிறது உம்முடைய கிருபையே. அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குன்னா, இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் அந்த நம்பிக்கையில தாண்டி போய் கொண்டு இருக்கிறேன் என்று சொன்னால் உம்முடைய கிருபை இல்லாமல் இல்லை.
அந்த வண்டி ஓடுறதுக்கு பெட்ரோலே உம்முடைய கிருபை தான். எத்தனை பேர் சொல்லுகிறீர்கள்? என் குடும்பமும் நானும் இன்னைக்கு ஜீவிக்கிறது, ஒவ்வொரு நாளும் அடி எடுத்து வைக்கிறது உம்முடைய கிருபை, நீர் இல்லாமல் இல்லை. அது என்ன நம்பிக்கையில் அடி எடுத்து வச்சிட்டு இருக்கோம் தெரியுமா? நிச்சயமா ஒரு நாள் இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து பூரண விடுதலை என் சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் ஆசீர்வாதங்களினாலும் நீர் என்னை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பீர் என்ற நம்பிக்கையோட. ஹல்லேலூயா. ஒரு நாள் என் மூலமாக அநேகர் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்றதான ஒரு நம்பிக்கை. சொல்லுங்க, எத்தனை பேர் சொல்ல போறீங்க? விசுவாசிச்சு சொல்லுங்க. என் மூலமா, என் மூலமாக நான் மற்றவர்கள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். என் மூலமாய் அநேகர் சமாதானத்திற்குள்ளே கடந்து வருவார்கள். என் மூலமாய் அநேகருடைய வாழ்விலே சந்தோஷம் உண்டாகும். என் மூலமாக அநேகருடைய வாழ்விலே நிம்மதி உண்டாகும். ஹல்லேலூயா. இவைகளை செய்வதற்காகத்தான் கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டார். நீ ஜீவ நீரூற்று உனக்குள்ளிருந்து புறப்படுகிறது, அதை செய்யும். அது வரைக்கும் நான் காத்திருக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய கிருபையை என்னில ஊற்றும். ஆண்டவரே, உம்முடைய கிருபையை அதிகமாய் பெருக பண்ணு.